அதாவது பைத்தியகாரத்தனா நீங்க படிச்சது அப்படி படிச்சிருக்கிய அப்படி படிச்சிருக்கிய அதுல தெளி அது அவர் சொல்லுவாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அதுல எழுதிருக்கு கொள்கை மொழி தமிழ்னு எழுதிருக்கு தலைப்ப படிக்கணும் இப்ப நான் சொன்னதான் எழுதியிருக்கேன் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழின்னு போட்டிருக்கேன் அதை கட்டாயமா படிக்க வைப்போம் உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள் விரும்பினால் கற்போம் இந்தி உட்பட போட்டிருக்கேன் எழுதின வேணாம் தானே அவர் சொல்லுவார் முதல்ல தமிழனாக இருந்து பேசணும் தம்பி அண்ணாமலைக்கிட்டே நம்ம கேட்போம் நேருக்கு நேராக கேட்போம் இந்தி எதற்காக தேவை எனக்கு அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க உங்க எல்லாத்தையும் இந்தி எதற்காக எனக்கு தேவை ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க தேச ஒற்றுமைக்கா இந்திய படிச்சா தான் தேசம் ஒற்றுமையா இருக்கும்னா என் மொழியை கொன்னுட்டு எங்கள் அம்மாவை கொன்னுட்டு உங்கள் அம்மா அம்மான்னு சொல்கிறது தான் தேசப்பட்டுனா இது மாதிரி ஒரு தேசத் துரோகம் உலகத்தில் இருக்கா அப்படி என்ன எனக்கு தேச வேண்டி கிடக்கு சொல்லுங்க இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான் அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒரு தமிழனாக இருந்தால் உணர்ந்திருக்கணும் நீன வரலாறு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே பூரியக்கூடிய மக்கள் நாங்கள் இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நான் சொல்லலை அரசியல் ஆசனால் அம்பேத்கர் தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் ஹார்ட் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ரிச்சர்டு மார்டினும் டோனி ஜோசப்பும் நம்ம சொன்னா கூட பரவாயில்ல பெரிய பெரிய மேதைகள் சொல்கிறாங்க என் மொழியை நீ வந்து அது அப்படி சாதாரணமாக இந்தி எதற்கு இந்தி எதற்கு கற்றுக்கணும் இதுக்காக கற்றுக்கணும் கற்றுக்கணும் தேவைன்னா தேவைன்னா கற்றுக்கணும் ஏன் இந்தி மட்டும் படிக்கணும் மராட்டி படிக்க கூடாதா மராட்டியில் போய் இப்படி சொல்லுவியா சட்ட சபையில நீ இந்தியில பிரமாணம் எடுத்துருவியா சொல்ல முடியுமா அவ்வளவு உறுதியா இருப்பான் நீ எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக செய்வோம் இதுக்காக கத்துப்போம் தொடர்பு தானே நான் வேணா கத்துக்கிட்டு வரேன் வட இந்தியாவில் எனக்கு வேலை இப்போ வட இந்தியாவில் திடீர்னு பணிமாற்றம் போட்டுறாங்க இங்க இருக்கிற எங்கள் காவல்துறை அதிகாரியே இல்லை மாவட்ட ஆட்சி பணிகளுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டுறாங்க அங்கே போய் கத்துக்கிறது இல்லையா ஐயா சொல்லுங்கயா கத்துக்கிறது இல்லையா தேவைன்னா கற்றுக்க போறோம்

தமிழ் பள்ளிக்கு பள்ளிக்கூடம் எங்க வச்சிருக்க பள்ளிக்கூடமா வச்சிருக்க சுடுகாடா வச்சிருக்க என்ன கேள்வி கேட்கிறிய அதிகாரத்தை ஓம் பிள்ளை எங்க பிடிக்குது இந்த நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெரும் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பிள்ளை அரசு பள்ளிக்கூடம் ஏன் கேவலமா இருக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் அல்ல சுடுகாடா இருக்கு சுடுகாடு நட்சத்திர விடுதியா இருக்கு கட்டி வச்சிருக்க அப்படி தமிழ் படிக்க வாய்ப்பு வச்சிருக்கியா ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்பு பொதுத் தமிழ் தாய்மொழி தேர்வு எழுத வரல திட்டமிட்டு என் மொழியை அழிச்சிட்டு சீமா மகன் எங்க படிக்கிறேன் எங்க படிச்சா உனக்கு என்ன நீ படிக்க வாய்ப்பு கூட அங்க வந்து படிப்பான் நான் எதுக்கு போராடுறேன் தெரியுமா என் பிள்ளைகளுக்கு வந்த மாதிரி ஒரு தாய்மொழி எழுத படிக்க தெரியாம மூணு தலைமுறை இந்த திராவிட ஆட்சிகள் உருவாக்கிடுச்சு அந்த நிலையில் மாத்தணும் தான் நான் அதிகாரத்துக்கு வர துடிக்கிறேன் தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாடமொழி என் நாட்டு அறிவியலை என்னாட்டு புவியியலை என்னாட்டு வேளாண்மையை என் நாட்டு வரலாறு எதற்கு நான் ஆங்கிலத்தில் படிக்கணுங்கிறத எங்களுடைய கீழ் என்னாட்டு வேளாண்மையை நான் எதுக்கு இங்கிலீஷில் படிக்கணும் கத்தரிக்கா வெண்டைக்காய் எப்படி விளைய வைக்கிறதுன்னு அமெரிக்கா ஆசிரியலில் போய் நாட போகிறேன்னா இங்கிலாந்தில் போய் நாட போகிறேன்னா என்னாட்டு வேளாண் கல்வி எதுக்கு நான் இங்கிலீஷில் படிக்கணும்